விவசாயிகளுக்கு தெரியும். குறிப்பாக இந்த வாட்ஸ்அப் இல்லாமல் விவசாயிகள் வந்து உற்பத்தி செஞ்சுட்டு இது எப்படி சந்தைப்படுத்துன்னு தெரியல. கிராமங்களில் போயிட்டு மக்களை விவசாயம் செய்ய வைக்கிறது மட்டும் இல்லை, அதை எப்படி நகரத்தில் விற்பனை செய்யணும். எங்கள் ஊரில் முதல்ல நான் மாறிட்டேன், அதுக்கடுத்து என் பக்கத்து வீட்டுக்காரனோ பக்கத்து நிலத்துக்காரனையோ, நீ ஒரு பத்து சென்ட் செய்டா, நான் அப்படி தான் சொல்கிறது, நீ ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்கா, ஒரு இருபத்தஞ்சு சென்ட் இயற்கை விவசாயத்தில் செய், உன் வீட்டில் நல்லா சாப்பிட்டோம். பொருளை விளைவிக்கிறது எல்லாருக்கும் எளிது, அது விற்பனை தளத்தை கொண்டு போகும்போது தான் சிரமன்றது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். குறிப்பாக இந்த வாட்ஸ்அப் இல்லாமல் விவசாயிகள் வந்து உற்பத்தி செஞ்சுட்டு இது எப்படி சந்தைப்படுத்துனே தெரியல. இப்போ யுவராஜ் ஞாபகம் இருக்கும் உனக்கு நினைக்கிறேன். பிரதீப் அவருடைய நிலத்தில் செஞ்சுட்டு இருக்கும்போது கன்னிகாபுரத்தில் ஒரு பட்டன் ஃபோன் வச்சிருந்த ஒரு விவசாயி, முப்பத்தி ஆறு மூட்டை கருங்குருவை என்கிட்ட இருக்குங்க ஐயா, எப்படி விற்கிறது, அரசாங்கமும் வாங்கலை, ஆனால் நான் விற்பனை பண்ணணும். இது மாதிரி ஒரு சூழல்லாம் வந்தபோது பதினேழு பதினெட்டுக்குள்ள நானும் செந்தமிழ் செல்வன் சார், மறைந்த புருஷோத்தம் ஐயா, ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர் சேர்ந்து சனி ஞாயிறுகளில் கிராமங்கள் நோக்கி போனோம். அஞ்சு பேர் பத்து பேர் உட்கார வச்சு பேசுவோம். அவங்க மூலிமா ஒரு சந்தையை உருவாக்கணுன்ற எண்ணத்தில் வேலூரில் மகளிர் திட்ட அலுவலகத்தினுடைய அலுவலர் சிவராமன் அவர் பேருங்க, அவரை சந்தித்து கிட்டத்தட்ட பதினெட்டு முறை நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தோம். எங்களுக்கு நாலு மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு, ஆனால் நைட்டு ஒன்பதரைக்கு தான் கூப்பிடுவாருங்க. இருந்தாலும் பொறுமையாக இருந்து இந்த சந்தையை எப்படியாவது உருவாக்கணும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து போகும். ராஜேஷ் கண்ணா, நான், செந்தமிழ் செல்வன், புருஷோத்தமன் ஐயாலாம் நாலு பேர் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்துக்கு போயினே இருப்போம். அந்த நேரத்தில் கேளூர் பகுதி, போலூர், அணைக்கட்டு, அந்த பக்கம் எங்கள் பகுதி குடியேற்றம், தம்பி யுவராஜ் அங்கே ஏரியா லத்தேரி போல் பல கிராமங்களுக்கு போயிட்டு அவமானமும் பட்டிருக்கோம் இல்லையா. இவங்களுக்கு வேறு வேலை இல்லைடா அப்படின்னு திட்டம் வாங்கியிருக்கிறோம். நீ ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவ, நாளைக்கு என் பயிர் விளையலன்னா என்ன பண்ணுறது? சார் சொன்னார்ல, வேகத்தை பற்றி பேசினார் பாஸ்கர் சார், உண்மை. இன்றைக்கி நான் இயற்கை விவசாயம் செஞ்சு அடுத்த மூணு மாதத்தே எனக்கு வந்து பிரமாதமாக வந்துடணும். இப்போ பாமையனைகள்லாம் அதுக்கு நிறைய பேஸ் போட்டிருக்காங்க. மண் வளத்தை நீங்கள் வந்து பண்ணலைன்னா இயற்கை விவசாயத்தில் வெற்றி அடைய முடியாது. அப்போ மண் வளத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கறது தான் முக்கியம். Fertility of land is very important than the others. அப்போ அது எப்படி வளமான மண்ணை கொண்டு வரணுன்றதுக்கு எத்தனையோ பயிற்சிகள் கொண்டு வந்திருக்கோம், எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கிறோம். ஒரு குழுவாக சேர்ந்தால் என்ன செய்ய முடியும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இப்போ அந்தந்த கிராமங்கள்லேருந்து ஒருத்தர் ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து நம் சந்தை ஆரம்பிக்கும் போது இன்றைக்கி தானாக நடக்குது. அது யாருடைய தலையீடும் இல்லாமல் அந்த சந்தை நடந்துகிட்ருக்கு. நாங்கள் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து கடை வச்சு பார்த்து அவங்கள உட்கார வச்சு விற்பனை செய்ய வச்சு அதுக்கு விலை நிர்ணயம் வச்சு இல்லையா, உழவர் சந்தையில் என்ன விலை வைக்கிறாங்களோ அதை விட இருபது சதவீதம் கூடுதலாக விலை தீர்மானித்தோம். அதிகபட்சமெல்லாம் இல்லை, கால் கிலோ அரை கிலோ காய் வாங்குறவருக்கு ரெண்டு ரூபாய் இல்லைன்னா நாலு ரூபாய் அதிகமாக இருக்க போகுது, அவ்வளோதான்.
முதல்ல மக்கள் வரலை. இதுக்கு என்ன பண்ணோம், நோட்டீஸ் எடுத்துன்னு போயிட்டு அங்கங்கே சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த குழுக்கள்கிட்ட கொடுத்துட்டு வந்தோம், அந்த டாக்டர்ஸ்லாம் வர வைக்கணுன்றதுக்காக. இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்கள் நிறைய வர வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வேலை செய்ய வேண்டிய விஷயம் கிராமங்களில் போயிட்டு மக்களை விவசாயம் செய்ய வைக்கிறது மட்டும் இல்லை, அது எப்படி நகரத்தில் விற்பனை செய்யணும். இப்போ எங்கள் ஊரில் சிவா ஏழுமலைன்னு ரெண்டு பேர் சேர்ந்து கீரை விற்பனை செஞ்சாங்க. அவங்களுக்கு உழவன் கீரைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு தெரு பெருக்குவாங்க இல்லையா பெண்கள், அவங்கக்கிட்ட இந்த கீரையை பற்றி சொன்னாங்க. பாருங்கள், நஞ்சு இல்லை, இதில் விஷமும் இல்லை, உரமும் போடலை, வாங்கி பாருங்கம்மா, நல்லா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு க வெடிகால நேரத்தில் போய் சொல்ல ஆரம்பித்து அவங்க நிறைய உற்பத்தி செஞ்சு விற்பனைக்கு வந்தாங்க. இப்போது இப்போ அதே போல் இப்போ யுவராஜ் எடுத்துக்குவோம். அவங்க அப்பா வந்து சந்தையில் உட்காருவார், யுவராஜ் வருவார், பொருளை பற்றி சொல்லுவாங்க. இந்த வெண்டைக்காய் அவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள், இது நாட்டு வெண்டைக்கான்னு மக்களுக்கு சொல்லணும், அவருக்கு புரிய வைக்கணும். அதுக்கப்புறம் தான் விற்பனை. நந்தாலாம் இங்கேருந்து கேளூர்லேருந்து வேனை எடுத்துகிட்டு வந்து ஒரு நாலஞ்சு விவசாயிகளுடைய பொருட்களை இவருடைய வேனில் போட்டுன்னு வந்து அங்கே சந்தைப்படுத்துவாங்க. அப்போ சந்தைப்படுத்துறதுல ஒரு மிக ச சிரமம் இருக்குது. இப்போ நம்ம குழுக்கள்லாம் ஒன்றா இணைஞ்சோம்னா இந்த சந்தைப்படுத்த எளிமையாகும். இப்போ வெற்றிமாறன் வந்து சென்னையில் ஒரு மூன்று பள்ளிக்கூட பள்ளிகளில் அவருடைய சந்தைப்படுத்தல் நடத்துகிறார். இப்போ பேரரசு போன்றவங்கெல்லாம் எங்கள் கண்ணமங்கலத்தில் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. கிழங்கு திருவிழா வந்து நம்ம பெரியம்மா அவங்களோட சேர்ந்து நம்ம தம்பிங்கள்லாம் சேர்ந்து செயல்பட்டுன்னு இருக்காங்க. குழு சேர்ந்தால் சிறப்பாக இருக்கும். இப்போ அடுத்த கட்டமாக அதை எதை நோக்கி நான் போயிருக்கேன்னா, இது ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு குடியேற்றம் கற்பக விருட்சம் ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். நபார்டனுடைய வங்கி சார்பாக ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளுடைய ஷேரு, நபார்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும். அதை வச்சு நம்ம வியாபாரப்படுத்தணும். இப்போ நான் பிப்ரவரியில் ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் நான் லாபம் சம்பாரிச்சிருக்கேன். இப்போ இதை பிரித்து கொடுத்தோம்னா முந்நூற்றி பத்தொம்பது விவசாயிகளுக்கு நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வருது. ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க ஷேரு, ரெண்டாயிரம் ரூபாய் நபார்டு கொடுத்தது. இப்போ நாங்கள் லாபத்தை கொண்டு வந்தது நானூற்றி முப்பத்தஞ்சு. ஆக ஒரு ஷேருடைய வேல்யூ இப்போ பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து ரூபா. எனக்கு வேணாம் வேற ஒரு விவசாயிக்கிட்ட அந்த ஷேர் கொடுத்துட்டு போகிறாருன்னா அந்த அளவுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விவசாயிகள்கிட்ட இருந்து பொருட்களை வாங்கி சந்தைப்படுத்தணும். இது ஈனாமில் போயிட்டு நம்ம பண்ணலான்னு போனோம்னாக்கா அந்த போர்ட்டல்லையும் பல பிரச்சனை வருது. அது ஏழை அடிப்படையில் எல்ட்ரா இல்லையா, அதை கொண்டு வராங்க ஈனாம் மெத்தடில். ஆனால் நமக்கு இன்னும் இந்த எஃபிஓ மூலிமா ஒவ்வொரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிக்கு மூலிமா இணைஞ்சி இதை இன்னும் கொஞ்சம் சப்ளை செயின் ரிலேஷன்ஷிப், அதான் ஐயா கிட்ட கேட்டேன், எப்படி வந்து விவசாய பொருட்களை சப்ளை செயின் எத்தாந்து கொட்டுறான் லேஸ் பாக்கெட்டை, எத்தனை பேருக்கு டிமாண்ட் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு கடையிலையும் நூற்றுக்கணக்கான பாக்கெட்டு தொங்கிட்டு இருக்கு. குழந்தைங்க பார்த்த உடனே ஆஹா இதை வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு பாருங்கள். சப்ளை முதல்ல எத்தாந்து கொட்டுறான், டிமாண்டை பற்றி யோசிக்கவே இல்லை.
எத்தனை சந்தைப்படுத்துறதுக்கு உண்டான பொருளை கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே மாறிடுச்சு. டிமாண்ட் அண்ட் சப்ளை தியரி மாறி இன்னைக்கு சப்ளை செயின் ரிலேஷன் மாறி போச்சு.
ஐயா இடையூறு பண்ணிடுறோம்.
இது விவசாயத்தில் கொண்டு வரணும்.
நம்ம முதல்ல வேலூரில் ஒரு இடத்துல வச்சோமே, அந்த இடம் எப்போ இருக்கு?
ஏலகிரியால் தரையில் உக்காந்து நாங்கள் ஆறரை மணிக்கு எத்தனை வருவோம்.
அது அரசாங்க இடம்.
அரசாங்கத்தினுடைய இடம் அந்த பழைய கலெக்டரேட் அது. தரையில் உக்காந்து நாங்கள் வெயில் தான் முதல்ல உட்காந்தோம். அப்புறம் நாங்களாக பார்த்து ஒரு சின்னதாக ஒரு டென்ட்டு மாதிரி நாங்களாக உருவாக்கி அதில் உட்கார வச்சோம்.
எல்லாரையும் அனுமதிச்சிங்களா? எல்லாரையும் அனுமதிச்சிங்களா?
அதான் இல்லை இல்லை நாங்கள் யாரெல்லாம் போயிட்டு பயிற்சி எடுத்தவங்க இயற்கை விவசாயம் செய்கிறாங்களோ அவங்க நிலத்துல போயிட்டு நாங்கள் அதை போய் ஆய்வு செய்து, ஆமாம், உள்ளே போயிட்டு நாங்கள் வேலியெல்லாம் சுற்றுவோம்.
டேபிள் சேர் போட்டு உட்காந்துக்குவாங்க.
ஏன்னா மருந்து அடிச்சிருந்தாங்கன்னா வேலி பகுதியில் தான் எடுத்துன்னு போய் போடுவாங்க. அல்லது பம்ப் செட்டுக்குள்ளே போய் தேடி பார்ப்போம், இது உண்மையிலேயே இயற்கை விவசாயம் செய்கிறாங்களா இல்லை வந்து நம்மளை ஏமாத்துறதுக்காக வராங்களான்ற ஒரு ஆய்வெல்லாம் கூட செஞ்சோம். பல விதமான அடிப்படை அதுக்காக நாங்கள் உழைச்சோம் ஒரு காலத்தில். இன்றைக்கி எல்லாம் வளர்ந்து நிற்கிறாங்க. எங்கள் தம்பிங்க பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. பிரதீப் நான் தான் அறிமுகப்படுத்துகிறேன் முதல் முதல்ல. இன்றைக்கி அவங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி தமிழ்நாடு விதைகள் கூட்டமைப்பில் ஓங்கி நிற்கிறாங்க. பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. இப்படி நம்மை சார்ந்த இளைஞர்களை நாம் முன்னிலைப்படுத்தணும்னா சிறப்பாக இருக்கும். அப்போ நாம் போட வேண்டியது கடகால், அது கோபுரமாக வரைய வேண்டியது இந்த கால இள இளைஞர்கள் கிட்ட தான் இந்த விஷயத்தை கொண்டு போகணும். அதை இப்போ ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியாக நாம் உருவாக்கும் போது அந்தந்த பகுதிகளில் நமக்குள்ளே ஒரு இணைப்பு வந்துடும். பாருங்கள், முதலீடு கிடைச்சிருமா? உங்ககிட்ட என்ன இருக்குது, எங்கிட்ட என்ன இருக்குது, இது ரெண்டுத்து பரிமாற்றம் நடந்துருமா? உங்களுக்கு ஒரு மினிமம் ப்ராஃபிட்டு, எனக்கு ஒரு ப்ரா எனக்கு ஒரு மினிமம் ப்ராஃபிட்டு. பத்து காசு எனக்கு தேங்காய் கிடைச்சா போதும், உங்ககிட்ட கொடுத்துருவேன். ஒரு தேங்காய்க்கு பத்து காசு இருபது காசு வச்சு விற்பனை செஞ்சு ஆயிரக்கணக்கான தேங்காய் நான் வந்து விற்பனை செய்யும்போது எனக்கு ஒரு லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட என்ன இருக்குது? இப்போ தேனியிலேருந்து வந்திருக்காரு ஐயா, பேர் என்ன தாமோதர் சொன்னீங்களா? ஆ, நாகராஜ். நாகராஜ் ஐயா வந்திருக்காரு. அந்த பக்கத்தில் என்ன இருக்குது? சிறுதானியங்கள் நிறைய இருக்குது. நம்ம பக்கத்தில் இங்கே ஜவ்வாது மலையில் சிறுதானியங்கள் நிறைய இருக்குது. ஆனால் யாருக்கும் தொடர்பு இல்லை. அப்போ குழுவாக சேர்ந்து செயல்படுவது தான் மிக சிறப்பு. இந்த குழுக்களெல்லாம் ஒன்றா இணைக்கணும்னு முயற்சி எடுத்திருக்காங்க பாருங்கள். கலசப்பாக்கம் குழு தலை வணங்குறேங்க இல்லையா? அற்புதமான நிகழ்வு இது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறோம். பிறகு வந்து நமக்குள்ள இன்னொரு தொடர்பு ஏற்படும். இது எப்படி தொடர்பு படுத்தணும், இது எப்படி நம்ம வளர்ச்சி அடையணுன்றதுக்காக தான் வந்து இப்போ பாஸ்கர் ஐயா பேசினார். இப்போ நமக்கு பாமன் ஐயா பெரிய சொல்லிக் கொடுக்க போகிறாரு. இதுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடியே வந்து நமக்கு வந்து அடிப்படை போட்டவர் அரியனூர் ஜெயச்சந்திரன் ஐயா. நான் அவங்க ஊர் பகுதிக்கு போயிருக்கேன். அவர் நடத்தின முதல் நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துன்னு இருக்கோம். லேப்டாப் தூக்கின்னு வந்து ஐடி பசங்கள்லாம் ஒரு இருபது பேர் உட்காந்துட்டாங்க ஐயாவோட நிகழ்ச்சியில். இல்லையா, தேங்காய் குழி எடுக்கணும், எத்தனை அடி எடுக்கணும் பாருங்கள் ஐயா, இவ்வளோ எடுத்திருக்கேன், இந்த குழி போதுமா, இந்த மண்ணை எங்கே முதல்ல போடணும், மேல் மண்ணை அடியில் போடணுமா, கீழ் மண்ணை முதல்ல போடணுமா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள். ஆக நமக்குள்ளே ஒரு நல்ல புரிதல் இருந்து நம்ம ஒன்றா சேர்ந்து செயல்படும் போது இது இன்னும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக போகும். இது போட்டி கிடையாது, வளர்ச்சி. போட்டியாக நினச்சோம்னா ஒழிஞ்சும். நீ பெரியவனா நான் பெரியவனா வாட்ஸ்அப் குரூப்பில் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவாக பேசிக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் தான் பெரிய ஆள் நினைப்பெல்லாம். இதை முதல்ல ஒழிக்கணும். நமக்கு என்ன ஈகோ, ஈகோவே இருக்கக்கூடாது.
அடிப்படை விவசாயத்துக்கு போய் என்ன ஈகோ இருக்குது? உனக்கு தெரிஞ்சு நீ செய்ய போகிற, எனக்கு தெரிஞ்சது நான் செய்ய போகிறேன், நீ சொல்லிக் கொடு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு பரிமாற்றம், கருத்து பரிமாற்றம் தான் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம். ஆக மிக சிறந்த நிலையில் இங்கே வந்துக்கிறீங்க எல்லாருமே. ஒவ்வொருத்தருமே உச்சாணி கொம்பில் தான் இருக்கிறீங்க, அதில் சந்தேகம் கிடையாது. நம்ம மேலே இருந்து சாதாரண ஆளை பார்ப்போம், அவனை வளர்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவோம். அதுக்கு உண்டான வாய்ப்புகளை எங்களுடைய இயக்குனர் திரு பொன் பார்த்தசாரதியும் வந்திருக்காருங்க. தமிழக விவசாய சங்கத்தில் ஒரு சிறந்த செயலாளர், எங்கள் மாவட்டத்தில் ஒரு பொறுப்பாளரும் கூட. அப்படி எல்லோரும் ந- சேர்ந்து செயல்படுவோம். ஒரு நல்ல ஒரு நிலைக்கு இயற்கை விவசாயத்தை கொண்டு போகிறதுக்கு நம்மால் முடிஞ்ச முயற்சி செய்வோம். பக்கத்து வீட்டுக்காரனை ஒருத்தனை மாற்றினா போதும், அவன் இன்னொரு ஆளை மாற்றட்டும். நான் ஊரை மாற்றணும்னு அவசியம் இல்லை. முதல்ல நான் மாறிட்டேன், அதுக்கடுத்து என் பக்கத்து வீட்டுக்காரனோ இல்லை பக்கத்து நிலத்துக்காரனையோ, அப்பா நீ ஒரு பத்து சென்ட்டு செய்டா, நான் அப்படி தான் சொல்கிறது. நீ ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்கா, ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு இயற்கை விவசாயத்தில் செய், உன் வீட்டில் நல்லா சாப்பிட்டோம், பசங்க நல்லா இருக்கட்டும், பேர பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், இல்லையா? மற்றது எதுவுமே என்னென்ன செஞ்சு நீ விற்று பொருளாதாரத்துக்கு வழிகாட்டிக்கும். அப்புறம் என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வளர வளர இன்னும் கொஞ்சம் விவசாயம் பெருகும். நம்மால் முடியாது, யாராலும் முடியாது. ஜனனமும் பூமியில் புதியதும் இல்லை, மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை, இரண்டும் இல்லை எனில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. இதுதான் ஞானத்தின் திறவுகோல். நன்றி, வணக்கம்.